அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் கடவுள் யூடியூப் சேனல். நான் உங்கள் முருகன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்ம திருக்கோயிலின் உப கோயிலான சிறியமலை அருள்மிகு யோக ஆஞ்சநேயர் திருக்கோயிலின் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா ஜூலை 7ஆம் தேதி வந்து நடைபெற்றதுங்க. இன்று காலை பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்று முடிந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறிய மலையில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவை வந்து பார்வையிட்டாங்க. ஒரு சிறப்பான வந்து நம்ம சோழி நடைபெற்ற விழான்னு சொல்லலாம். இதோட காட்சி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. என்னால் காலையில வந்து இந்த குடமுழுக்கு நீராட்டு விழா வந்து கலந்துக்க முடியல காரணனால நான் மாலை வந்து கோயிலுக்கு சென்றிருந்தேன். இங்க பார்க்குற காட்சி நான் மாலையில் எடுத்தது. அருள்மிகு ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் திருக்கோயில் தாங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சோளிங்கர்ல நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான திருத்தலம் பார்த்தீங்கன்னா இந்த அருள்மிகு யோக ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோயிலும் யோக நரசிம்மர் திருக்கோயிலும் தான் நாங்கள் நம்ம பெரியமலை சின்னமலை சொல்லுவோம். இது 108 திவ்ய தேசங்கள்ல 64வது திவ்ய தேசமாக வந்து போற்றப்படுதுங்க. இது மட்டும் இல்லாம திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், போயாழ்வார் ஆகிய ஆழ்வார்களால் மங்களசாசம் பெற்ற 64வது திவ்ய தேசமாக இது வந்து சொல்லப்படுதுங்க. மிக அருமையான திருத்தலம். நீங்க மலை மேலே ஏறி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். நம்ம ஊர்ல ஆன்மீக பூமி சொல்லக்கூடிய இந்த சோளிங்கர் டெம்பிள் சிட்டி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஆன்மீக பூமியில இந்த அருள்மிகு யோக ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்திருப்பது நமக்கு வந்து கிடைச்ச மிகப்பெரிய புண்ணியம். அப்படியாப்பட்ட ஒரு கோவில்ல இன்று பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு நன்னீராட்டு விழா வந்து சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உள்ளூர் மற்றும் சோளிங்கர் விட்டு எல்லா மக்களும் பிற மாவட்டங்கள் மாநிலங்களிலிருந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்திருந்தாங்க. மிக முக்கிய பெருந்தலைவர்கள்லாம் வந்து இன்னைக்கு இந்த விழாவை சிறப்பிச்சுட்டு போயிருந்தாங்க. இன்னைக்கு சோளிங்கர் பார்த்தீங்கன்னா இந்த குடமுழுக்கு நன்னீராட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா உள்ளூர்ல இருக்கிற சோளிங்கர் உட்பட்ட பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விட்டிருந்தாங்க. அது மிகவும் சிறப்பான விஷயம்.
யாரெல்லாம் வந்து இந்த குடமுழுக்கு விழா நீங்க நேர்ல கண்டு களிக்கலையோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் நான் போட்டுட்டு இருக்கேன். இது பாருங்க. கண்டிப்பா இங்க உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ சின்னமலைக்கு போய் தரிசனம் பண்ணுங்க. காலையில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பார்த்து மட்டும் இல்லாம மாலை 6 மணி நான் வந்து கோவிலிருந்து வெளியே போற வரைக்கும் பக்தர்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம யோகா ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு வந்து மிக சிறப்பான முறையில வந்து காட்சியளிச்சிருந்தார். நான் போய் சுவாமியை தரிசனம் பண்ண மன மகிழ்ச்சியா இருந்து. நீங்க பார்க்கறது தான் சோளிங்கர் யோகா நரசிம்ம திருக்கோயில் பெரிய மலை. அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சோளிங்கர் வந்து நம்ம பார்க்கறதுக்கு. அதுக்கு பக்கத்திலேயே இருக்கிறது தான் நம்ம சின்னமலை சொல்லக்கூடிய யோகா ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோயில். இந்த ரெண்டு கோயிலுமே நம்ம சோளிங்கரோட மிக முக்கியமான திருத்தலம். சோளிங்கர்னாவே இந்த ரெண்டு கோயிலும் சொல்லலாம்.
சீதாராம், ஜானகி ரமணா ஜெய் ஜெய் ராம். ஜானகி ரமணா ஜெய் ஜெய் ராம், ஜானகி ஜீவன ஜெய் ஜெய் ராம். ஜானகி ரமணா ஜெய் ஜெய் ராம், ஜானகி ஜீவன ஜெய் ஜெய் ராம். சீதாராம் சீதாராம், ஜானகி ரமணா ஜெய் ஜெய் ராம். ஓ சீதாராம் சீதாராம், ஜானகி ரமணா ஜெய் ஜெய் ராம். சீதாராம் சீதா.
ஆன்மீக பக்தர்கள்னா இந்த பஜனையை பாடி வந்து சிறப்பான முறையில வந்து இந்த கோயிலை சிறப்பிச்சிருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி யோகா ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணேன். நீங்களும் கண்டிப்பா நேரம் இருக்கும் போது இந்த சின்னமலையை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி குடமுழுக்கு நீராட்டு விழா நடைபெற்ற திருக்கோயிலை நாம வந்து தரிசனம் பண்றது நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய புண்ணியம். அது கோடி புண்ணியம் சொல்லுவாங்க.